வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு சகோதரி ஒருவர் கேட்டிருந்தாங்க, எப்படி SINGLE MOTHER benefit எடுப்பது, அதுக்காக நாங்கள் என்னென்ன செய்யணும், என்ன நடவடிக்கைகள் செஞ்சால் SINGLE MOTHER benefit எடுக்கலாம், இது சம்பந்தமாக கொஞ்சம் சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லி. சரி, இது சம்பந்தமாக சொல்வதற்கு முன்பதாக நீங்கள் வந்து யாராவது இது சம்பந்தமான விஷயம் தெரிஞ்சவங்க வந்து முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க, இல்லை இந்த வீடியோ தேவையில்லைன்னு சொன்னால் ஸ்கிப் பண்ணி போட்டு போங்க. புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு உள்ளே வாங்க. உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் தான் என்னுடைய பகிர்வுகள் வந்து உங்களை வந்து சேரும். SINGLE MOTHER அப்படின்னு சொன்னால் என்ன என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நிறைய பேருக்கு தெரியும். விவாகரத்தான பெண், அதைத்தான் SINGLE MOTHER அப்படின்னு சொல்கிறோம். அதில் வந்து இங்கே ஐரோப்பா நாடுகளை பொறுத்தவரையில் SINGLE MOTHERண்டா வேறு மாதிரி. அதாவது வந்து இப்போ ஒரு ஆண் பெண் திருமணம் முடித்து ஊர்லையோ எங்கேயோ திருமணம் முடித்து வந்து இங்கே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமாக ஒரு 2 அல்லது 3 குழந்தைகள் இருக்கின்ற பட்சத்தில் வந்து அவர்கள் வந்து ஒன்று விவாகரத்து எடுப்பார்கள். அவர்கள் வந்து SINGLE MOTHERாக கணக்கில் எடுக்கப்படுவார்கள். அதே போல சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெளிநாடுகளில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் எடுக்கிறதுக்காக, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா SINGLE MOTHER benefits எடுக்கிறதுக்காக வந்து விவாகரத்து எடுப்பாங்க. இது வந்து ஒரு விஷயம். இதே மாதிரி திருமணம் முடிக்காம இப்போ எங்களோட ஊர்களில் வந்து முதல் வந்து இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து இந்த திருமணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு திருமணம் செய்யப்படுகிறது. ஆனால் ஒரு காலங்களில் வந்து பதிவு திருமணம் செய்வதில் கணவன் மனைவியாக சேர்ந்து வாழ்வார்கள். அதே மாதிரி இங்கேயும் வந்து கணவன் மனைவியாக சேர்ந்து வாழ்ந்தால் அந்த மனைவிக்கு வந்து குழந்தைகள் பிறக்கின்ற பொழுது அந்த மனைவி அந்த குழந்தைகளோட கணக்கு வந்து SINGLE MOTHERாக எடுக்கப்படும். அவர் குறிப்பிட்ட கணவராக சேர்ந்து வாழ்பவர் வந்து அவர் தன்னுடைய வாழ்க்கையை தனியாக பார்ப்பார். அது வந்து பதிவு திருமணம் செய்யாத பட்சத்தில் வந்து அதுவும் வந்து SINGLE MOTHERாக கணக்கெடுக்கப்படும். இதுதான் இந்த SINGLE MOTHER அப்படின்றதுக்கான ஒரு விளக்கம். இதில் வந்து பெரிய விஷயங்கள் ஒன்றுமே இல்லை. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கணவனுடைய எந்தவித தொடர்புகளும் இல்லாமல் மனைவி மட்டும் பிள்ளைகளை பார்ப்பாங்க. அதாவது வந்து தனியாக. இது வந்து SINGLE MOTHERாக கணக்கெடுக்கிறதா என்று வச்சுக்கொள்வோம். இந்த SINGLE MOTHERல இங்கே இப்போ வெளிநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் போயிட்டு இப்போ ஃப்ரான்ஸில் எடுத்துக்கணும்னு சொன்னால் ஃப்ரான்ஸில் வந்து இருக்கின்ற இந்த அலோகேஷன் ஃபேமிலியோ அல்லது வந்து ஹெல்ப் கிடைக்கிற சென்டர்களில் போயிட்டு வந்து SINGLE MOTHER, அதாவது நாங்கள் வந்து விவாகரத்தான பெண் அப்படின்னு சொல்லி நீங்கள் பதிவிந்து உங்களுக்கான பணங்கள் எடுப்பீங்க. அவங்க வந்து குறிப்பிட்ட பெண்மணி வேலைக்கு போகிறாவா அல்லது வந்து என்னென்ன வருமானங்கள் வருகிறது அப்படின்னு சொல்லி கணக்கு பார்ப்பாங்க. வீட்டு வாடகை எவ்வளோ, எத்தனை பிள்ளைகள், பிள்ளையோட செலவுகள் எவ்வளோ, இதிலெல்லாம் கணக்கு பார்த்து ஒரு கொடுப்பனவு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க. இது வந்து அநேகம் எல்லா இடமுமே வந்து இந்த SINGLE MOTHERக்கான பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். இதில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் SINGLE MOTHERாக இருந்து கொண்டு அதுக்கப்புறம் பிளாக்ல வேலை செய்வாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் கணவனும் மனைவியும் ஒன்றா டிவோர்ஸ் எடுத்து போட்டு ஒரே வீட்டில் இருப்பினம். அதாவது டிவோர்ஸ் வந்து என்னத்துக்குன்னு சொன்னால் இந்த பெனிஃபிட்ஸ் எடுக்கிறதுக்காக டிவோர்ஸ் எடுக்கிறது, எடுத்து போட்டு ஒன்றா இருப்பினம். சில நேரங்களில் வந்து அந்த ஏற்கனவே சொன்ன நண்பனும் நண்பியுமாக இருந்து குழந்தை கிடைக்கும். ஆனால் அவர்கள் இருவருமே இருப்பினம். ஆனால் வருமானங்கள் எல்லாமே குடும்பத்துக்கு வரும். ஆனால் கவர்மெண்ட் ஹெல்ப் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக கிடைக்கும். அளவுக்கு அதிகமாக கிடைக்கின்ற பொழுது அவர்களுடைய வாழ்க்கை வந்து லக்ஸரி வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வாங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட பெண்மணி பிளாக்ல வேலை செய்ய போவாங்க, குறிப்பிட்ட ஆணுடைய வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அதை விட வந்து கவர்மெண்டுடைய வருமானங்கள் வரும், பிள்ளைங்களோட பெனிஃபிட்ஸ் வரும். கவர்மெண்ட்டுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் செலவுகள் பே பண்ண தேவையில்ல, போக்குவரத்து செலவு பே பண்ண தேவையில்ல, ஒன்றுமே தேவையில்ல. ஆக கணவரோட சேர்ந்து திரிகின்ற போது கணவர்கிட்ட செலவுகள்லாம் வரும், போக்குவரத்து செலவோ ஹாஸ்பிட்டல் செலவோ. மற்றபடி மனைவிக்கு வந்து எதுவுமே வராது. அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா லக்ஸரி வாழ்க்கை வாழ்வாங்க. அதில் சில இடங்களில் கணவர் வந்து இப்படியான ஆட்களில் தான் வந்து கணவரும் வந்து என்ன செய்யணும்னா தன்னால் இயலாது, கைகால் இயலாது, அல்லது வந்து தனக்கு வேலை செய்ய இயலாது அப்படின்னு சொல்லி அவரும் கவர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் எடுத்தாருன்னு சொன்னால் அளவுக்கு அதிகமாக வரும். ஆனால் அதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த கணவன் மனைவி நீங்கள் இந்த பெனிஃபிட்ஸ் எடுக்கிறதுக்கு டிவோர்ஸ் எடுத்து போட்டு ஒரே வீட்டில் இருக்கக்கூடாது இருந்தீங்கன்னு சொன்னால் பிடிபடுவீங்க. கணவருக்கு வந்து வேறொரு இடத்துல வந்து அட்ரஸ் கொடுப்பாங்க, மனைவி வந்து இன்னொரு இடத்துல அட்ரஸ் இருப்போம். மனைவிக்கு வந்து சொந்த வாடகை வீடு, வாடகையோ சொந்த வீடோ அதுக்கான பெனிஃபிட்ஸ் எல்லாமே வந்து அதில் எடுத்துட்டு இருப்பாங்க கவர்மெண்ட்ல இருந்து. இதுதான் நார்மலாக இந்த பெனிஃபிட்ஸ் எடுப்பதற்கான நடைமுறை. இதில் வந்து பெரிய ஒரு இதுவும் இல்லை. நீங்கள் வந்து கவர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு வச்சீங்கன்னா நீங்கள் உங்களுடைய கணவரை வந்து விவாகரத்து செய்து போட்டு நீங்கள் கணவரோட சேர்ந்து வாழலாம். இல்லை கணவர் வேறு இடங்களில் இருந்து கொண்டு இப்படித்தான் இங்கே நிறைய பேர் எடுக்கிறாங்க. இது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பார்வையில் வந்து இது வந்து ஒரு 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 கூடாத விஷயம் உண்டு. என்ன காரணம்னு சொன்னால், நாங்கள் இப்போ பெனிஃபிட்ஸ் எடுக்கணுமென்றதுக்காக ஒரு விவாகரத்தை எடுத்து விட்டு நாங்கள் வெளி உலகத்துக்கு வந்து காட்டாமல் நாங்கள் உள்ளுக்குள்ளேயே வந்து இது. ஆனால் ஒரு சிலருக்கு இந்த விஷயங்கள் சில இடங்களில் தெரியலாம், தெரிஞ்ச கொண்டும் ஆனால் காட்டிக்க மாட்டார்கள், கடந்து போவார்கள். இப்படியான விஷயங்கள் வந்து செய்கிறது வந்து உண்மையில் வந்து ஒரு தப்பான விஷயம். அதாவது நாங்கள் வேலைக்கு போய் உழைச்சி சம்பாதிக்கணும். ஆனால் இந்த கவர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் எடுக்கிறார்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து செய்கிறார்கள். இது நாங்கள் சொல்கிறது வந்து நான் கண்ட அனுபவங்கள். அதாவது வந்து கவர்மெண்ட் மனைவியும் கணவரும் வந்து இந்த SINGLE MOTHER benefits mother மனைவி எடுக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்கெல்லாம் வந்து அந்த காசில் எடுத்து வட்டியை கொடுக்குறது. ஆடம்பர வாழ்க்கை, லக்ஸரி வாழ்க்கை, வாகனம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஸரி வாகனம், வீடு வந்து லக்ஸரியாக இருக்கும். வாங்குற பொருட்கள் இப்போ உடுப்புகளாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து எதுவாக இருந்தாலும் மாக்கெலாம் வாங்குவாங்க. இன்டர்நெட்டில் வந்து ஏதாவது ஆர்டர் பண்ண சொன்னால் அந்த மாக்கெலாம் வாங்குவாங்க. சாப்பிட்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல பெரிய ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிடுவாங்க. போய் வேறு ஒரு விடுமுறைக்கு போகணும்னா அடிக்கடி விடுமுறை போவாங்க. இப்படி அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கை வந்து ஒரு ஆடம்பரமாக இருக்குன்னு சொன்னால் பணம் வந்து இலவசமாக வர்ற பணம் மாதிரி அவர்களுக்கு காசுன்ற கஷ்டங்கள் தெரியாது, அவர்கள் அனுபவிப்பார். ஆனால் இவர்கள்லாம் அந்த வட்டிக்கு கொடுக்குறது, காசுலையும் வந்து வட்டிக்கு கொடுத்து வட்டியை உழைச்சி எல்லா பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பணத்தை உழைப்பார். இது நான் பொறாமையில சொல்லலை, இது ஒரு கேட்டதால சொல்கிறேன். இந்த விஷயத்தில் இப்போ என்ன தீமை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த விஷயத்தால் இப்போ என்ன பிரச்சனை என்று சொல்லி சொன்னால், இப்போ நீங்கள் சிங்கிள் மதராக இருப்பீங்க, கணவன் மனைவிக்கு மட்டும்தான் தெரிய வரும். ஆனால் அவர்களுக்கு வந்து ஒவ்வொரு இடங்கள்லையுமே வந்து ஒவ்வொரு விஷயங்களும் போகின்ற பொழுதும் பிரச்சனையை எதிர்கொள்வார்கள். ஆனால் இப்போ இந்த ஐரோப்பா நாடுகள், கனடாவில் எல்லாம் வந்து எங்களோட ஸ்ரீலங்கன்ஸ், அதாவது இலங்கை தமிழர்கள் நிறைய பேர் இந்த SINGLE MOTHER benefits எடுக்கினம். இப்போ வந்து பிடிக்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பிடிச்சவங்க அதை யாராவது காட்டி கொடுத்தா அல்லது யாராவது சொன்னா அப்படித்தான் அவங்க வந்து வேலை. இப்போ நான் ஒரு நாங்கள் SINGLE MOTHER benefits இருக்கணும்னா நான் யாருக்காவது சொல்லியிருந்தேன், என்னில் பொறாம உள்ளவர்கள் சொன்னாங்க சொல்லினா தான் காட்டி கொடுத்து எடுத்திருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை. இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இந்த SINGLE MOTHER benefits யார் யார் எடுக்கணுமா அவங்களோட பேர் டீட்டெயில்ஸ் எடுத்து அவங்க வந்து என்ன ஆடம்பர கார் வச்சுருக்காங்க, அவங்களோட வீட்டில் வந்து என்னென்ன பொருட்கள் ஆடம்பரமாக அவங்களோட பேர்களில் வாங்கப்படுது, எங்கெங்கே விடுமுறை போகிறாங்க, எங்கெங்கே நிற்கிறாங்க, எத்தனை நேரம் விடுமுறை போகிறாங்க, என்ன விதமான பொருட்கள் வாங்குகிறார்கள், இப்படியான விஷயங்களில் வந்து இப்போ அரசாங்கங்கள் கிளற துவங்கியிருக்கு. என்ன காரணம்னு சொன்னால், இந்த விஷயங்கள் வந்து அரசாங்கத்துக்கு ஓரளவு புரிகிறது. மற்றது இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, கவர்மெண்டிடம் வந்து அநேகமான கவர்மெண்ட், இப்போ பிரான்ஸ் கவர்மெண்ட்லாம் வந்து காசுகள் இல்லை, மக்களை செலவழிக்கிறதுக்கு காசு இல்லை. அதனால என்ன செய்யுதுன்னு சொன்னால், கவர்மெண்ட் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து பிடிக்க துவங்கியிருக்கு. பிடிக்க துவங்குறேன்னு சொன்னால் இப்படி தான் அவர்களுடைய ஒவ்வொரு தனிப்பட்ட விஷயங்கள், தனிப்பட்ட தேவைகள் என்னென்ன செய்யணும், எங்கெங்கே போயினம், என்னென்ன வரினம் என்று சொல்லி கண்டுபிடிக்க துவங்கியிருக்கு. கண்டுபிடிக்கின்ற பொழுது இவர்களுக்கான தண்டப்பணம் அறவிடப்படும். இவ்வளோ காலம் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் எடுத்துச்சுன்னா, எவ்வளோ ஏமாத்து வேலை செஞ்சிச்சுன்னா, என்னென்ன பெனிஃபிட்ஸ் எடுத்துச்சுன்னா அவ்வளோ காசும் வட்டி முதலுமாக கட்ட வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு வந்து இவர்கள் வருவார்கள். சட்டப்படி அவர்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்படுமோ அத்தனை நடவடிக்கை எடுக்கப்படும். நாட்டு சட்டத்தை ஏமாத்தியதுக்காக வந்து அவர்களை வந்து நாட்டுக்கு அனுப்புவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. இது சம்பந்தமாக இப்போ ஐரோப்பிய நாடுகள், அதே மாதிரி கனடா எல்லாமே வந்து ரொம்ப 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 யோசித்து இது சம்பந்தமான முடிவுகள் எடுப்பதற்காக ரொம்ப போராடி கொண்டிருக்கார்கள். என்று சொன்னால், இது தொடர்ச்சியாக வந்து இவர்கள் ஏமாத்துகின்ற பொழுது அவ்வளவுக்கு அவ்வளவு பணம் வந்து வெளியில மக்களுக்காக போகிறது. என்ன சொன்னால், இப்போ ஒரு அலோகேஷன் ஃபேமிலி ஹெல்ப் எடுப்பினம், செக்யூரிட்டி சோஷியல் ஹெல்ப் எடுப்பினம், அதே மாதிரி வந்து எல்லாம் அது என்னென்ன ஹெல்ப் எல்லாம் என்ன பெனிஃபிட்ஸ் எடுக்கலுமோ அவ்வளோ பெனிஃபிட்ஸும் எடுக்கணும். இது எல்லா இடமும் என்ன, நீங்கள் சுவிஸாக இருக்கலாம், ஜெர்மனாக இருக்கலாம், லண்டனாக இருக்கலாம், கனடாவாக இருக்கலாம், எங்களுடைய ஆட்கள் எல்லா இடமுமே வந்து இந்த பெனிஃபிட்ஸ் எடுத்து கொண்டிருக்கிறோம். அது ஒரு சிலர் தான், எல்லாரையும் சொல்லலை, ஆனால் ஒரு சிலர் தான் இவ்வாறான செய்யணும். அப்படி செய்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொன்னது ஏற்கனவே போல அவர்களை வித்தியாசமாக நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அவர்களுடைய ஆடம்பர வாழ்க்கைகளில் வந்து கொஞ்சம் கண்டுபிடிக்கலாம். ஓகே, இவங்க பெனிஃபிட்ஸ் இருக்காங்க. இப்போ இதை கண்டுபிடிக்கின்ற பட்சத்தில் வந்து இலகுவாக தான் கண்டுபிடிப்பாங்க. எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு சொன்னால், இப்போ நான் பெனிஃபிட்ஸ் எடுக்கிறேன்னு சொன்னால், என் வீட்டை வந்து போகிறாங்கன்னு சொன்னால், இப்போ நான் கணவர் மனைவியாக இருக்கணும்னு சொன்னால், நான் என்னுடைய மனைவி வந்து பெனிஃபிட்ஸ் எடுக்கிற பொழுது நான் அங்கே வந்து போகிறேன்னு சொல்லி அந்த மேலே இருக்கிற சிசிடிவி கேமராக்களை பார்ப்பாங்க, அயலவர்கிட்ட சும்மா வந்து விசாரிக்கிற மாதிரி விசாரிப்பாங்க. வீடுகளுக்கு வந்து நாங்கள் வந்து உள்ளுகளுக்கு சும்மா வர்ற மாதிரி ஏதாவது ஒரு கரண்ட் மின்சார சபை காரணமாக அல்லது ஏதோ ஒரு காரணமாக வந்து உள்ளுக்குள்ள கணவன் மனைவி நிற்கிறோமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்குறது. இப்படி வந்து டெக்னிக்கலாக வந்து அவங்க டெக்னிக்கலாக அப்படின்ற சொல்றதை விட ஒரு நுட்பமான முறையில் வந்து இப்போ கண்டுபிடிக்கப்படுவாங்க. கண்டுபிடிக்கின்ற பொழுது அவ்வளவு தண்டப்பணம் அறவிடப்படுவது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்தை ஏமாத்தின விஷயத்திலிருந்து எல்லா விஷயங்களும் வந்து அவ்வளவுக்கு அவ்வளவு ஒரு பிரச்சனையை வந்து கொடுக்குற ஒரு விஷயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பெனிஃபிட்ஸ் எடுக்கிறதால நீங்கள் இது வந்து அவமானங்கள் இப்போ வெளியில் தெரிய வந்துச்சுன்னு சொன்னால் அது எங்களுடைய தமிழர்களிடையே வந்து டக்குன்னு குயிக்கண்டு கதை பரவிடும். குயிக்கண்டு கதை பரவிச்சுன்னு சொன்னால் அது எல்லா இடமே பேசுவாங்க. இவங்க பெனிஃபிட்ஸ் எடுத்தாங்க, இப்போ வந்து பிடிச்சிட்டாங்க, உள்ளுக்க போட்டுட்டாங்க. சில பேருக்கு வந்து அவமானங்கள் பெரிய விஷயம் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் இந்த விஷயங்கள்ல வந்து நாங்கள் பிடிபட்டுட்டோமே, இது அவர்களுக்கு அவமானமாக போச்சு அப்படின்னு சொல்லி யோசிப்பவர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதுதான் இந்த பெனிஃபிட் சம்பந்தமாக அல்லது வந்து இந்த SINGLE MOTHER benefit சம்பந்தமாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள். இது வந்து ஒரு தவறான வழி. இந்த வழியில வந்து யாருமே சிந்திக்காதீங்க. பெனிஃபிட்ஸ் எடுக்க போகிறோம் என்றதுக்காக, காசு வரும் என்பதற்காக இப்படியான வழிகளை யாருமே பின்பற்றாதீங்க. என்னன்னு சொன்னால் இது உண்மையில ஒரு தவறான வழி. ஒரு நாட்டுக்கு செய்கின்ற நாங்கள் துரோகம். நாங்கள் ஒரு உயிரை காப்பாற்ற வந்தது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து வேலை செய்யலாம், எவ்வளோ வேலைகள் இருக்கிறது, வேலையை போய் உழைச்சி சம்பாதிக்கலாம்னு சொன்னால் இன்னொருத்தர் உழைக்கிற டேக்ஸ் பணம், அதாவது நாட்டுக்கு கட்டுகிற டேக்ஸில் தான் நாங்கள் அவங்க மதர் பெனிஃபிட்ஸ் எடுக்கிறவர்கள், SINGLE MOTHER benefits எடுக்கிறவர்கள் கொடுக்குறாங்க கவர்மெண்ட். அப்போ அது வந்து இன்னொருத்தர் உழைக்கிற காசை சுரண்டி தான் சாப்பிடும். இது எல்லாமே நீங்கள் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு பாவமான செயல். அப்படியான விஷயங்களை சில பேர் யோசிக்காத செய்கிறீங்க. அது செய்கிறது வந்து தப்பான விஷயம். இந்த விஷயங்கள் வந்து நாட்டுக்கு நாட்டு சட்டத்தை மதிக்காமல் நாங்கள் செய்கிற ஒரு துரோகமான செயல். எனவே செயல் செய்பவர்கள் நாங்கள் ஏதாவது சொல்கின்ற பொழுது அது வந்து நாங்கள் பொறாமையில் சொல்வோம் அல்லது வந்து ஏதாவது சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சௌரம் கேட்டதுக்காக நான் இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறேன். உங்களோட விருப்பம், நீங்கள் SINGLE MOTHER benefits எடுக்கணும்னா பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ இந்த வருஷங்கள்ல இருந்து இனி வருகின்ற காலங்களில் இது நிறைய தோண்டப்படும். நிறைய சிங்கிள் பெனிஃபிட்ஸ் எடுக்கின்ற தாய்மார்கள் கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், கண்காணிக்கப்படுவார்கள், இனியும் கண்காணிக்கப்படுவார்கள். இவர்களுக்காக வெகு விரைவில் சட்டம் பாயும், அவ்வளவுதான். மற்றபடி ஒரு விஷயம் இல்லை. முயற்சி பண்ண யாராவது விரும்பினா முயற்சி பண்ணுங்க. சட்டத்தை வந்து எதிர்கொள்வீங்க நீங்கள் தான். நன்றி, வணக்கம்.